ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் இருபத்து ஒன்பது. சுபுஜோ துர்தரோ வாக்மி மகேந்திரோ வசுதோ வசுக நைகரூபோ பிருகத் ரூபஹ சிவிவிஷ்ட பிரகாச்சனக. அழகிய புஜங்களை உடையவன் சுபூஜகா. பிரளய ஜலம் போல் யாராலும் தடுக்க முடியாத சக்தியை உடையவன் துர்தரகா. மகோ உன்னதமான பகவத்கீதையை தந்த திருவாக்கை உடையவன் வாக்மி. எல்லா ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதி மகேந்திரகா. எல்லையற்ற தன் ஐஸ்வர்யங்களை நமக்கும் அளிக்கும் கொடைவள்ளல் வசுதகா. வைத்தமாநிதி தானே நமக்கெல்லாம் செல்வமாய் உள்ளவன் வசுகு. ஒரு உருவம் தான் என்றில்லாதபடி பற்பல திவ்ய ரூபங்களில் உள்ளவன் நைகரூபகா. சூரியன் முதலிய ஒளிகளின் கிரணங்கள் தோறும் வியாபித்திருப்பவன் பிருகத் ரூபகா. அணு முதல் அண்டங்கள் வரை எல்லாம் தன்னுள் கொண்ட விஸ்வரூபன் சிபிவிஷ்டகா. எல்லா பொருள்களிலும் வியாபித்து நமக்கு தன்னை வெளிப்படுத்துபவன் பிரகாசனகா.